ஒத்த ரூபா செலவு இல்லாம ஒரே ஒரு இலை போதுங்க. இந்த ஒரு இலையை வச்சு எவ்வளவு பெரிய மலட்டுத்தன்மை பிரச்சனையா இருந்தாலும் சரிப்படுத்திடலாம் அப்படின்னு ஐயா சொல்லிடுறாரு.
இந்த தழையை நம்பி சாப்பிட்டா 100% ஜெயிக்கலாம் சாமி. அவங்க 100%.
உங்க வார்த்தையே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. உங்க வாக்கு பலிக்கணும், இந்த மருந்து பலன் கொடுக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா 100%.
ஸோ அது என்ன இலை, அதை எப்படி பயன்படுத்தணும்னு எல்லா டீட்டெயிலையும் A to Z உங்களுக்கு கேட்டு நான் தெரியப்படுத்த போறேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
சொல்
இந்த இழந்த மரத்தை பத்தி நீங்க ரொம்ப அற்புதமான தகவலை சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ மக்களும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நீங்க அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
ஐயா, இழந்ததை கொடுக்கக்கூடியதுதான் சாமி இழந்த மரம்.
ஆ
அதாவது எத்தனையோ தாய்மார்கள் இன்னைக்கு குழந்தை இல்லாமல் ஏங்குறாங்க.
ம் ம்
அவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு கருவை வந்து உண்டு பண்ணக்கூடிய சக்தி இந்த இழந்த இலைக்கிட்டே இருக்குதுங்க ஐயா.
ஆ ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
இழந்த இலை ஒரு கைப்பிடி.
இந்த இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேர், அதான் நம்ம தாத்தா பாட்டிலாம் 10 15ன்னு பெத்து போட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு இந்த குழந்தை இல்லாம போறதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
உடல் உஷ்ணமாகத்தான் இங்க.
உடல் உஷ்ணம்.
உடல் உஷ்ணம், அதாவது நாள்பட்ட மாதவிடாய்.
ஆ ஆ ஆ
அது அந்த நாள்பட்ட மாதவிடாய் வந்து அதனால வர பிரச்சனை தான்.
ஆ
கர்ப்பப்பையில வந்து அவங்களுக்குள்ள ஒரு சுருக்கம் ஏற்பட்டுரும்.
ஆ
அந்த சுருக்கம் வந்து கருவை தங்க விடாதுங்க.
தங்க விடாது. ஆ
இந்த இழந்த இலை வந்து அந்த சுருக்கத்தை எடுத்து கருவை தங்க வைக்கும்.
ஆ ஓ ஓ ஓ
ஒரு அற்புதமான ஒரு மகா மூலிகை இது.
சரிங்க. இந்த இழந்த இலைய வந்து இப்ப இழந்தன்னா நாங்க கிராமப்புறங்கள்லாம் சின்ன தரையில படர்ந்து இருக்கும், குட்டி குட்டியா பழம் இருக்கும். அந்த இழந்த தான் பயன்படுத்தணுமா, இல்ல இந்த காட்டுல வளரக்கூடிய மரம், இழந்த மரம்
காட்டுல வளர இந்த மாதிரி மரம், இழந்த மரம், இழந்த மரத்தினுடைய இலையை தான் பயன்படுத்தும்.
இலையை தான் பயன்படுத்தணும்.
ஆமா,
ஓகே. எவ்வளவு இலைகளை பயன்படுத்தணுங்க?
ஒரு கைப்பிடி இலை போதுங்க. இந்த அளவுக்கு இலை போதும் ஒரு வேலைக்கு
இந்த அளவுக்கு இலை போதுங்களா? ஒரு கைப்பிடி அளவு இலை,
இந்த அளவுக்கு போதும். இதில் வந்து 4 பூண்டு பல்லு,
4 பூண்டு பல்லு,
4 பூண்டு பல்லு, 6 மிளகு.
6 மிளகு.
இதை வந்து அம்மியில் தான் அரைக்கணும். எக்காரணத்தை கொண்டு மிக்சியில் அரைக்கக்கூடாது.
ஓ, அம்மியில தான் அரைக்கணும்.
அப்படி இல்லைன்னா கல்வம் இருந்தால் கல்வத்தில் அரைச்சிக்கலாம்.
ஓகே. கழுவும் நிறைய வீடுகள்ல இருக்க வாய்ப்பு இல்லைங்க. அம்மி கண்டிப்பா இருக்கும்.
அம்மியில் அரைச்சிட்டு இதை ஒரு உருண்டை அளவுக்கு காலையில் நாள் மாதவிடாயான அன்னிலிருந்து 5 நாள் தொடர்ந்து கொடுத்தா அடுத்த மாதமே அவங்களுக்கு
ஆ ஆ அப்போ ஒரு ஒரு நாளும் இது மாதிரி ஒரு கைப்பிடி அளவு தேவைப்படுங்களா?
ஆமாம், இந்த அளவுக்கு தேவைப்படும்.
அதே மாதிரி இந்த ஃப்ரெஷ்ஷான இலையை தான் பயன்படுத்தணுமா?
ஃப்ரெஷ்ஷான இல்லை, அன்னைக்கு அன்னைக்கு பறித்து தான் பயன்படுத்தணும். இது மட்டும் பறிக்காமல் பயன்படுத்தக்கூடாதுங்க.
ஆ ஓ ஓ
அப்போ தான் அதனுடைய வீரியத்தன்மை கரெக்டாக வேலை செய்யும். நம்ம இதை வந்து சூரணமாக கொடுத்தா வேலை செய்யாது, வேலை செய்யாது.
ஆ ஆ வேலை செய்யாது. ஆ ஆ ஆ
இது வந்து அன்னைக்கு அன்னைக்கு தேவையான இலையை பறித்து இதேமாரி அம்மியில் அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல இவங்க அதை சாப்பிட்டு வரணும். 5 நாள் தொடர்ந்து சாப்பிடணும்.
என்னைக்கு மாதவிடாய் ஆகுதோ அன்னைக்கு காலையில வெறும் வயிற்றுல இதை ரெடி பண்ணி அந்த நேரத்திலே சாப்பிட்றணும்.
அன்னிலேருந்து ஆமாம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா 5 நாள் சாப்பிட்டா போதுங்க.
ஆ சரிங்க. ஆ
எப்படியாப்பட்ட கரு நின்று கலைஞ்சாலும் கலையாமல் நிறுத்திடும்.
நிறுத்திடும்.
சில பேர் கரு நிற்கும், கலைஞ்சிரும்.
ம்
அதுவே இது வந்து கரெக்டாக ஸ்டாப் பண்ணி அந்த கர்ப்பப்பைக்கு தேவையான பலத்தை கொடுத்துருங்க. இது
ம் ம்.
இப்போ இது சாப்பிடும்போது பத்தியம் ஏதாவது இருக்குதுங்களா ஐயா?
பத்தியம் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க.
அசைவம் சாப்பிடக்கூடாது.
அசைவம் சாப்பிடக்கூடாது. வாயு தரக்கூடிய பொருட்களை அவங்க சாப்பிடக்கூடாதுங்க.
வாயு தரக்கூடிய பொருட்கள்னா என்ன மாதிரிங்க?
உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி சாப்பிடலாம்.
உருளைக்கிழங்கு, வாழைக்காய்,
அதே மாதிரி வந்து உடம்புக்கு வந்து சூடான பொருள், இந்த கருவாடு, இந்த மாதிரி இந்த கத்திரிக்காய், ஆமாம், நார்மலாக காரம் நார்மல் நீர் சத்து தரக்கூடிய பொருட்கள் எடுத்துக்கலாம்.
உடம்ப உஷ்ணப்படுத்துற மாதிரி உணவுகளை எடுத்துக்க. அப்போ காரமும் அதிகம் எடுக்கக்கூடாது. நீர்ச்சத்து தரக்கூடிய பொருட்கள்னு சொன்னீங்கன்னா இந்த வெள்ளரிக்காய், சுரைக்காய், புடலங்காய், முள்ளங்கி, அருமையாக சாப்பிடலாம்.
முள்ளங்கி இதெல்லாம் அருமையாக சாப்பிடலாம். அருமையாக சாப்பிடலாம்.
இப்போ இது வந்து 5 நாள் மட்டும்தான் எடுக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் எடுக்கவே வேண்டாம், அதுலேயே சரியாயிரும்.
அது நல்லாயிரும் ஐயா. அடுத்த மாதம் அப்பயே அந்த
இப்போ மாதவிடாயில அன்னைக்கே எடுக்க ஆரம்பிச்சாங்க, 5 நாள் தொடர்ந்து சாப்பிட்டாங்க. இப்போ அவங்க வீட்டோட இருக்கவங்க கூட சேர்றது எப்போங்க?
இந்த 7ஆம் நாள்லேருந்து சேர ஆரம்பிக்கலாம். அவங்க 7ஆம் நாள் சேர ஆரம்பிக்கலாம்.
7வது நாள்ல இருந்து சேர ஆரம்பிக்கலாம்.
கன்ஃபார்ம்
கன்ஃபார்மாக சேர ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படி செஞ்சாங்கனாலே போதும் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக போதுங்க.
ஓ ஓ
இந்த 5 நாளில் அவங்க எத்தனை வருஷம் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து 30 நாளுக்குள்ளே அவங்க ரிசல்ட் வரல வரும்.
ஓ இப்போ சில பெண்கள்லாம் 40, 42 மாதவிடாய் நிற்க போகுதுன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அவங்க கூட முயற்சி பண்ணி பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக ஐயா, எல்லாருமே சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இது தாராளமாக எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் இது.
ஓ ஐயா, ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல் சொன்னீங்க.
நன்றி ஐயா.
கண்டிப்பா இது பல குடும்பங்களோட வாரிசுகளை உருவாக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி மக்களுக்கு இன்னும் நிறைய தகவல்களை நீங்க சொல்லணும், நிறைய மக்கள் பலனடையும் நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ஐயா, இந்த தழையை நம்பி சாப்பிட்டா 100% ஜெயிக்கலாம் சாமி.
ஆ
அவங்க 100%
ஆ உங்க வார்த்தையே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. உங்க வாக்கு பலிக்கணும், இந்த மருந்து பலன் கொடுக்கணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா 100% கண்டிப்பா சாமி.
ஆமா, மீண்டும் இன்னொரு வீடியோல அற்புதமான மருத்துவ தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றி.